வணக்கம், டாக்டர் கோமதி சின்னசுவாமி கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடலுறவு நல்லதா, இல்லை செய்யலாமா, இல்லை இது ரொம்ப வயசாயிடுச்சா, இந்த மாதிரி கேட்டு வர்றவங்க இருக்காங்க. ஈவன் நாற்பத்தஞ்சு வயதில் கூட இரண்டு குழந்தைகள் பிறந்த ஒரு ஆண், எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் அந்த செக்ஸ் ஆசை அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்ததில்லை. திருமணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. பட் இப்போ வந்து என்னுடைய மனைவி சொல்கிறாங்க, எனக்கு திருப்திகரமாக நீங்கள் செக்ஸ் செய்யலை. இதை நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்ருக்கேன். பட் அதைய வந்து டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் டிஃப்ரெண்ட் ஏஜஸில் நம்ம இப்போ ரீசெண்டாக பண்ண வீடியோஸில் போட்டிருக்கேன். ஐம்பது வயசில் உடலுறவு செய்யலாமா, அப்படி இருந்தால் அது சூப்பராக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தஞ்சு வயசில் இல்லை முப்பது வயசில் இருக்கிற மாதிரியான ஒரு விரைப்புத்தன்மையோ இல்லை காம உணர்வோ இல்லை அந்த ஒரு ஈடுபாடு ஒரு தேவை அப்படிங்கிறது அந்த ஆணுக்கும் இருக்காது, அந்த பெண்ணுக்கும் இருக்காது. கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுத்தமாக இருக்காதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அறுபது அறுபத்தைந்து வயதில் இருக்கிற ஒரு ஆண் தனக்கு செக்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக செக்ஸ் டாக்டர்ஸை பார்க்குறது எல்லா காலத்துலேயுமே இருக்குது. தற்காலத்தில் ஒன்றும் பெருமை எல்லாம் கிடையாது. இந்த காலத்தில் தான் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் முன்காலத்தில் இருந்த மாதிரி இப்போ இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து இந்த செக்ஸை பற்றி எனக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிறது நினச்சிக்கிட்டு இந்த செக்ஸ் படங்களை பார்க்குறதன் மூலம் தன்னுடைய மனைவி கூட அந்த டெக்னிக்ஸ் அப்ளை பண்ணும் பொழுது அந்த மனைவி கொஞ்ச நாளில் அதை சில சமயம் வெறுக்கிறது உண்டு. அவர்களுடைய தேவையை தெரிஞ்சுக்காமையே இந்த ஆண் செய்யும் பொழுது அந்த பெண்ணுக்கு அது ஒரு விரக்தியை கொண்டு போகிறதுனால பெண் அந்த செக்ஸை ஸ்டாப் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது நிறைய கப்பிளில் நம்ம பார்க்குறோம். நல்லா இருக்கிறவங்க சந்தோஷமாக இருங்க. இப்போ வந்து அந்த தேவை இருக்குது எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஐ ஓப்பனிங் வீடியோஸ் நம்ம போடுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் உங்களுக்கு செக்ஸ் தேவை இருக்குது, ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உடலுறவு வச்சுக்கலாம். உங்களுடைய துணையோட அவர்களை தயார்படுத்தி கொண்டு நீங்கள் செக்ஸ் வச்சுக்கலாம். உங்களுடைய விரைப்புத்தன்மை சின்ன வயசில் இருந்தது மாதிரி இருக்க போகிறதில்ல. அதே மாதிரி உங்கள் மனைவிக்கும் வந்து குழந்தைகள் பிறந்ததுனால அவர்களுடைய யோனி குழாயும் கொஞ்சம் இளகியதாக தான் இருக்கும், லூஸாக தான் இருக்கும். அப்போ உங்களுடைய உறுப்பு வந்து ஒரு பார்ஷியல் எரெக்ஷன் இருக்கும் பொழுதே உள்ளே போகும். ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த முன் விளையாட்டு அப்படிங்கிற ஃபோர் பிளேயில் நீங்கள் நல்லா ஈடுபட்டு ரெண்டு பேருமே வந்து உங்களை ஒரு தூண்டுதல் செய்து கொண்டு அந்த செக்ஸ் உணர்வில் நீங்கள் முறையில் நீங்கள் திளைத்து ஈடுபடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதற்கு தேவையான எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வேணுனாலும் இல்லை ஹெல்ப் வேணும், ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை மாதிரி செக்ஸ் டாக்டர்ஸை பார்க்கலாம். ஸோ பெண்ணுக்கு வந்து யூஸ்வலாக அந்த மாதவிலக்கு நிற்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு ட்ரைனஸ் வர்றதுண்டு. அதற்கு நம்ம யூஸ்வலாக கேஒய் ஜெல் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு உங்களுக்கு அமேசானில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் உடல் உறவு வச்சுக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா ஃபோன் கன்சல்டேஷன் எடுக்கலாம், அது பெய்ட் கன்சல்டேஷன். நேராகவும் வரலாம், தம்பதியராகவும் வரலாம். இல்லை ஆணுக்கு மட்டும்தான், தம்பதியில் மனைவி வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பெண் வரணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வரலாம். அவங்க என்றைக்கு தேவையோ அன்றைக்கி நம்ம அவங்கள வர சொல்லலாம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Wish you all the best.